அதுக்குள்ளேவா விடைஞ்சிடுச்சு. அப்பா முருகா கடவுளே, இனி பொழுது நல்ல பொழுதா போகணுமா? அட, இன்னும் யாரும் எழுந்திருக்கலையா? என் பேத்தியும் என் பேரனும் நல்லா தூங்குறாங்க. சரி தூங்கட்டும். டெய்லியும் காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்பி ஏழு ஏழரைக்கெல்லாம் போயிடுறாங்க. பாவம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே, இருந்துட்டும் போட்டும், நல்லா தூங்கட்டும். தான் தூங்குதுன்னு பார்த்தா இவனும் தூங்குறான் அவனும் தூங்குறாங்க. என் மாமன் குமார் எழுந்திருக்கட்டும். இன்னைக்கு மீன் வாங்கலாமா, இல்லை சிக்கன் எடுக்கலாமா, இல்லை ஆட்டுக்கறி தான் எடுப்போம்மா. ஆட்டுக்கறியில் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பசங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு ஆட்டுக்கறி குழம்பு வைப்போம். டேய் நரேசு, டேய் நரேசு, ஏந்திராண்டா நரேசு. ஆ எழுப்பாதீங்க ஆயா, என் பேர் நரேசு இல்லை நரேஷு. ஆனால் நரேஷ்னு அழகாக ஷார்ட்டாக கூப்பிடுங்க, எனக்கு தூக்கம் வர. டேய் நரேசு ஏந்திராண்டா, கறி வாங்கிட்டு வர சொல்கிறவன் ஒப்பனை. நரேசு பையன் ஏந்திருக்கிற மாரி தெரியல. நாமளா போய் தண்ணி தெளிச்சு கோலத்தை போடுவோம், மணி ஆகுது பாரு.
அது ஒரே ஈரமா இருக்குது, தெரியலையே. ஆ, அதுக்குள்ளேவா உடைஞ்சிருச்சு. ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது ஒரு எட்டு மணிக்கு எழுந்துக்கலாம்னு பார்த்தா முடியாது போல. எழுந்துட்டேன், இன்னும் இவர் மட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்காரு பாரு. டெய்லியும் காலைல ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, இன்னும் மணி ஆகுது, இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. என்னங்க என்னங்க எழுந்துருங்க, மணி ஆகுதுங்க.
அட இவ வேற ஒருத்தி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது என்னை தூங்க விட்றாளாம் பாறான். ச்சே, மனுஷன் நிம்மதியாக தூங்க கூட விட மாட்றாங்க. ஏய், காலையிலே எழுப்புற, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே நான் வீட்டில் இருக்கிறேன், மீதி ஆறு நாளும் வேலைக்கு தானே போகிறேன். என்னை எங்கேயா ஃப்ரீயாக தூங்க விட்றியா நீனு?
சரி சரி, நீங்க படுங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய், இதுக்கப்புறம் நான் தூங்கின மாதிரி தான். சீக்கிரம் எழுந்துரு, எனக்கு காஃபி போட்டு கொடு.
ஏ, உங்களுக்கு ஆறு நாள் வாரத்துக்கு வேலை, ஒரு நாள் தான் ரெஸ்ட்னு சொல்றீங்க. நாங்க ஏழு நாளுமே வேலை செய்யறோமே, எங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதுக்காக என்னடி ஞாயிற்றுக்கிழமை பட்னியாக இருக்க முடியும்? சீக்கிரம் போ, வாய் தான் உனக்கு. போய் டீ போட்டு எடுத்துட்டு வாடி, போடி.
சரி சரிங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க போய் பல்லு விளக்கிட்டு வாங்க.
சிவா, அதை புடுறா, புடிடா, சீக்கிரம் புடிடா. ஏய் புடிடா புடிடா, டேய் புடிடா, சீக்கிரம் புடிடா, நானும் ஓட்டம். புட்றா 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 புட்றா.
அம்மா, ஏம்மா, என் மேல இந்த நரேஷ் எருமாடு விழுந்துட்டாம்மா, என்னை காப்பாத்துமா, எருமை மாடு மாதிரி அம்மா எம்மா எம்மா ஏந்திருக்க சொல்லுமா. டேய் எருமை மாடு ஏந்திரா, பண்ணி லூசு ஏந்திரா.
ஐயோ அது கனவா? ஐயோ ஏம்மா என்ன உடாண்டி, எருமை மாடு என்ன உடாண்டி.
நரேசு எருமை நீ தாண்டா என் மேல படுத்திருக்க.
ஏண்டி என் மேல வந்து படுத்த?
மாடு நீ தாண்டா மேல இருந்து என் மேல வந்து உருண்டு படுத்த. எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமா? நல்லா எருமை மாடு மாதிரி தின்னு தின்ட்டு நீ நல்லா வெயிட்டா இருக்க, என் மேல வந்து படுக்கிற. உன்ன பண்ற பாரு. ஏய் வா வாங்கடா வாங்கடா நல்லா வாங்கடா, இன்னைக்கு நீ வாங்கடா, என்ன அடிச்சல்ல என் மேல ஊந்தல்ல, வாங்கடா வாங்கடா.
ஏய் எருமை மாடு நீ என்ன அடிச்சியா? இருடி உன்னை என்ன பண்றேன்னு பாரு. டேய் வாடி வாடி வீ உன்னை என்ன பண்றேன்னு பாரு இன்னைக்கு.
இந்த நரேச எருமை மாடு என் மேல ஊந்து பிறண்டு என்ன அடிக்கிறாமா, என்ன காப்பாத்துமா, அம்மா கையை வலிக்குதுமா, காலை வலிக்குதுமா, ப்ளீஸ்மா அம்மா என்ன காப்பாத்துமா, ப்ளீஸ்மா, அம்மா எங்கம்மா இருக்க?
அடிக்கிறியா நீனே? இருடி உன்னை என்ன பண்றேன்னு பாருடி இன்னைக்கு. உன் கை காலை உடைக்காத விட மாட்டேன்டி. எருமை மாடு பண்ணி லூசு. டா, இந்த சனி ஞாயிறு லீவு வந்தாலே இதுங்க ரெண்டும் அடிச்சுக்க தான் கரெக்டாக இருக்கு. எருமை மாடுங்களா ஏந்துருங்க, எருமை மாடுங்களா ஏந்திரு ஏந்திரு, இல்லைன்னா நான் அடிச்சிருவேன். இந்த கையில என்ன வச்சிருக்கேன் பாருங்க, குடத்தை வச்சிருக்கேன், எழுந்துருங்க ஒழுங்கா. நாங்க அடிச்சுக்கிறதே பரவாயில்ல, அம்மா கையில குடத்தை வச்சு அடிக்குது. ஐயோ தாங்கலையே அம்மா, அடிக்காதம்மா, நாங்க அடிச்சுக்க மாட்டோம்மா, தப்பு பண்ணிட்டோம்மா, சாரிம்மா, ப்ளீஸ்மா, அடிக்காதம்மா, ப்ளீஸ்மா. லீவ் விட்டாவே உங்க தொல்லை தாங்க முடியல, எப்ப பாரு அடிச்சுக்கிறீங்க மாஞ்சிக்கிறீங்க, கடுப்பா இல்ல?
அம்மா அவன் தான்மா என் மேல உந்த ஊந்தான், அதனால தான் நான் அவனை அடிச்சேன். அது என்னை போட்டு அவ்வளோ அடி அடிச்சிட்டாமா என்ன.
அடிச்சுக்கிறீங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் போய் பல்ல விளக்கிட்டு வாங்க. டீயை குடிச்சிட்டு அடுத்தது உக்காந்து பழையது சாப்பிடுங்க. ம், பழையது சாப்பிடணுமா? எங்களுக்கு வேணாம். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டீங்களே, அதுக்கு இன்னைக்கு பனிஷ்மெண்ட் தான், பழையது தான் சாப்பிடணும். சண்டே சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லை.